இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் ரகசிய எண் அப்படின்னு ஒரு மூணு நம்பரை சொல்கிறாங்க.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
எண்கள் எல்லாமே வந்து அடிப்படையாக கிரகங்களோட தொடர்பு கொண்டது தான். மோர் லக்ஸூரியஸ் லைஃப் விரும்பக்கூடிய, அழகு மற்றும் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்கள் தான் ஆறு. இருக்கிற எண்கள்லேயே ரகசியம் சொன்னால் வெளிவராத ஒரே எண் எதுனா எட்டு தான். ஆனால் எட்டு என்பது ஆன்மீகத்துக்கான எண்ணாக இருக்கலாம், தெய்வீக எண்ணுன்னு கூட நம்ம சொல்லலாம். எட்டு இருக்கிற நம்பர்லேயே தைரியம், போராட்டம் அப்படின்ற ஒரு போர்க்குணம் அப்படின்னு இருக்கிறது வந்து ஒன்பது தான்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஆரா பாபுஜி அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு இந்த தேதியில பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க?
ஆறு பதினைந்து இருபத்தி நாலு அப்படின்னா எல்லாமே ஆறுக்கு உட்பட்டவர்கள். இதை வந்து சுக்கிரன்னு சொல்லுவாங்க. சுக்கிரன்னு வார்த்தையை கேட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு ஜாலி வந்துடும். ஏன் அப்படின்னா மோர் லக்ஸூரியஸ் லைஃப் விரும்பக்கூடிய, அழகு மற்றும் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்கள் தான் ஆறு.
கண்டிப்பா.
சரிங்களா? அது ஏழையாக இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் அவங்களோட சொகுசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சொகுசை வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அசுர குருன்னு சொல்லுவாங்க. ஆறை வந்து வந்து இப்போ வந்து மூணை வந்து வேத குருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆறை வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. எந்த கலையையும் அசுரத்தனமாக முயற்சி செய்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து கண்டிப்பாக ஆறுக்கு இருக்கு.
வெறியா எந்த வேலைனாலும் கடுமையா
ஆமாம், இது எனக்கு வேணும் அப்படின்னா அந்த கலையை கற்றுப்பாங்க. ஸோ அது அந்த ஒரு விஷயம் இருக்கும். என்னென்னா பேசும்பொழுது அவங்க படித்த கேட்ட கருத்துக்களை எங்கேயாவது படிச்சிருப்பாங்க, இல்லை எங்கேயாவது கேட்டிருப்பாங்க, அதை சேர்த்து கலந்து விடுவதில் அவங்கள மாதிரி ஒரு வல்லவர் வந்து எந்த நம்பருக்கும் கிடையாது. அது கேட்பவர்களுக்கு ஆச்சரியமாகவும் புது விஷயமாகவும் இருக்கும். ஏன்னா ஆமாம், புத்தக புழுக்கள்னு சொல்லலாம்.
நம்புற மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க.
ஆறு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய புக் ரீடர்ஸாக இருப்பாங்க. புத்தகங்கள் வந்து அவங்களுடைய புத்தகங்கள் தான் அவங்களுடைய எனர்ஜி. இது வரைக்கும் நீங்கள் படிக்கலைன்னா கேட்டுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக ஆறாக இருந்தீங்கன்னா புத்தகத்தை வந்து கூட கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்களோட லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு புத்தக பெரியவர்களாக இருப்பாங்க. இவங்க அழகு சார்ந்த எந்த இண்டஸ்ட்ரியில் வேணாலும் இவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. அது மீடியா இருக்கட்டும், beauty and cosmetics, textiles, garments, interior decorations, ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ரிச் ஃபுட்ஸுன்னு சொல்லக்கூடிய dry fruits, nuts, chocolates, ice cream, luxurious ஃபுட்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, இது மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் தான் நிறைய இருப்பாங்க இவங்க. ஏன்னா இவங்களோட மெயின் டார்கெட்டு, நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அந்த பொருள் வந்து அழகாக ஒரு ஒரு ப்ரொமோஷனில் வருது அப்படின்னா, கொஞ்சம் மாடர்னாக வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆறு இருக்கவங்க அதை தாராளமாக எடுத்து செய்யலாம். அது வெறும் பழைய பொருளாக இருந்த பானை இருந்தால் கூட அந்த பானையை வந்து அழகு பண்ணி அது ஒரு ப்ராடக்டாக இவங்க கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக வந்து ஆறுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். முட்டி மோதுவதை நிறுத்த மாட்டாங்க, லட்சியவாதின்னு சொல்லலாம். முட்டி மோதுவதை நிறுத்தவே மாட்டாங்க. சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் முட்டி மோதிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இனிமையாக பேசக்கூடியது என்னென்னா, ஆறுக்கு ஆண்களாக இருந்தால் என்னென்னா பெண்களால் தான் நன்மையும் தீமையுமே நடக்கும்.
நல்லதா உங்களால கே
சரிங்களா? பெண்களாக இருந்தால் ஆண்களால் தான் நன்மை, நன்மை நடந்தாலும் ஆண்கள் தான், பெண் தீமை நடந்தாலும் ஆண்களால் தான் நடக்கும். அது குடும்பமாக இருக்கலாம், இல்லை உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் அதோட கம்ஃபர்ட்டை விட்டு கொடுக்காம இருந்துச்சுன்னா ஆறு மட்டும் அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. ஏன்னா சில பேர் வந்து அந்த கம்ஃபர்ட் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கிடைக்க விடாமல் சில வைப்ரேஷன்ஸ் தடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வேணாம், இது வேணாம், இது பண்ணாதீங்க, இது வாங்க வேணாம் இப்போ அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும்னா ஆறு ஒரு எனர்ஜி கீழே போயிடும்.
Okay okay.
சரிங்களா? ஸோ அதனால் ஆறு இருக்கவங்க மட்டும் நீங்கள் என்ன கம்ஃபர்ட்டாக உங்களுக்கு உங்களுக்கு விரும்புகிறீங்களோ, பாய் போட்டு படுக்கிறது ஒரு வைப்ரேஷன், பாய் போட்டு அதுக்கு மேலே பெட்டு, சின்ன பெட்டு இந்த குயில்ட் மாதிரி போட்டு படுக்கிறது ஒரு விஷயம் படுப்பாங்க இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வெறும் பாய் கிடையாது, பாய்க்கு மேலே ஒரு மெத்தை, அதுக்கு மேலே ஒரு போர்வை, அதுக்கு மேலே தலானியை கூட போட்டு படுப்பாங்க.
ஆ ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்ட்டை விரும்புவாங்க. ஸோ அது ஏழையாக இருந்தாலும் பணக்காராக இருந்தாலும் அதுதான். ஸோ மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள்னு சொல்லலாம். பணமும் ஏதாவது ஒரு வகையில் வந்துகிட்டு இருக்கும் அவங்களுக்கு. மூன்று விதமான வழிகளில் வருமானம் வரக்கூடிய யோகம் வந்து ஆறுக்கு இருக்கு.
ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த நம்பர்ல பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க?
ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து இதெல்லாம் ஏழுக்குரியவர்கள்.
ஆ
இவங்க வந்து கேதுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
நாலு எப்படி நம்ம ராகுன்னு பார்த்தோமோ ஏழு வந்து கேது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் ரொம்ப அதிகம்.
ம்ஹும்.
இருக்கிற எண்கள்லேயே உள்ளுணர்வுன்னு சொல்லக்கூடிய உள்ளுணர்வு ஆற்றல் வந்து அபரிமிதமாக இருக்கும். இந்த ஏழுக்கு இருக்கிற எண்கள்லேயே ஏழுக்கு தான் ரொம்ப அபரிமிதமாக இருக்கும்.
ம்ஹும். சரி.
அதனால என்னன்னா அமானுஷ கலைகள் வந்து அதிகமாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு விஷயம் இருக்கும். இவங்க வந்து நிறைய பிரயாணங்களை விரும்பக்கூடிய, டிராவலிங் தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஏழு சம்மந்தப்பட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, இல்லை டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் இருப்பாங்க, டிரைவர்ஸாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் எந்த டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், அது வந்து எதுவான இருக்கட்டும், ஆனால் ஏழு வந்து கண்டிப்பாக பிரயாணம் செய்வது மிக விரும்பக்கூடிய நபர்கள். அமானுஷ்ய கலைகள் வந்து அதிகமாக இவங்க நினைக்கக்கூடிய உள்ளுணர்வு வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். இவங்க இன்ட்யூஷன் சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அது சொல்கிறது மட்டும் இல்லை, கனவு பலிக்கும் தன்மை உடையதுன்னா அதிகமான கனவு பலிக்கக்கூடியது ஏழு தான்.
சிறப்பு.
எல்லாருக்கும் கனவு வரும், எப்பயாவது பலிக்கும், பலிக்காம போகலாம். ஆனால் ஏழுக்கு அடிக்கடி பலிக்கும். அதனால என்னென்னா அவங்களுக்குள்ள அவங்க ஒரு பயம் ஏற்படுத்திப்பாங்க ஏற்படுத்திப்பாங்க. ஐயோ இப்படி நடந்து வந்துருச்சு, இது நடந்துருமோ நடந்துருமோன்ட்டு அவங்களோட நெக்ஸ்ட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க. அதே மாதிரி வந்து குடும்பத்தோட ஒரு பற்று வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி பாண்டிங், ஃபேமிலி இருக்கும், ஆனால் பாண்டிங் மட்டும் கம்மியாக இருக்கும்.
ஓ, ஃபேமிலியோட. ஆ ஆ
சரிங்களா? அதாவது நண்பர்கள் மேலே ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. நண்பர்களுக்காக போவாங்க, வருவாங்க, சுற்றுவாங்க, அதெல்லாம் ஒரு குறையுமே கிடையாது. இந்த உள்ளுணர்வு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய இடத்துல பயப்பட ஆரம்பிப்பாங்க. மற்றபடி நல்ல ஒரு ஸ்பீக்கிங் ஸ்கில்லும் நல்லாயிருக்கும். சரிங்களா?
ம்
ஸ்பீக்கிங் ஸ்கில் நல்லாயிருக்கும். மீடியாவில் இருப்பாங்க, மியூசிக்ஸில் இருப்பாங்க, அப்புறம் வந்து மீடியா மீடியாவில் இருப்பாங்க, ஆக்டிங்கில் இருப்பாங்க, இந்த ஒரு கன்சர்னில் இருப்பாங்க. ப்ளஸ் வந்து லிக்விட் ஃபுட்ஸ் பண்ணுவாங்க, கெமிக்கல்ஸு, ஃபோட்டோ ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, ஃபோட்டோ ஸ்டுடியோ, ஃபோட்டோகிராஃபி, இல்லைன்னா ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஏழு நிறைய இருப்பாங்க.
ஓகே.
இவங்க வந்து ஃபோட்டோகிராஃபி, அப்புறம் வந்து கெமிக்கல்ஸ் ரிலேட்டடு, இதுலலாம் வந்து இந்த மாதிரி துறைகள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்ஸு, லாஜிஸ்டிக்ஸு இதில் இருப்பாங்க.
ஸோ அமானுஷ கலைகள், ஜோதிடம், இந்த நிறைய இந்த மந்திரம் மாந்திரிகம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏழும் நாலும் நிறைய இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அது ஒரு ஒரு அமானுஷ எண் அப்படின்னு சொல்லலாம். அது கூட என்னென்ன நம்பர்லாம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா இதோட வேல்யூ வால்யூம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா, இல்லை வந்து வேறு ஏதாவது நம்பர் கொஞ்சம் அதை கவர்ன் பண்ணுமா, இல்லை வேறு ஏதாவது நம்பர் அதை ஆதிக்கம் பண்ணுமான்னு தெரிஞ்சிருச்சுன்னா கரெக்டான ஃபீல்டு கரெக்டான குணத்தை கொடுத்துட்டோம்னா அந்த குணங்கள் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அந்த குணங்கள் வெளியிலே போகாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ அப்போ எதை நம்ம யூஸ் பண்ணணும் எதை யூஸ் பண்ணக்கூடாது நம்ம அலர்ட் ஆகிடுவோம். இப்போ நம்ம பண்ணுறது என்னென்னா உங்களை பற்றி மொத்தமும் உங்களுக்கே சொல்லிடுறது, ப்ளஸ் அண்ட் மைனஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓ இது மைனஸ் தூக்கி போடலாம், தூக்கி போடவே முடியாது, குணங்களை தூக்கி போட முடியாது. அப்போ கண்ட்ரோல் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்போ எதெல்லாம் பாசிட்டிவ்னு தெரிஞ்சிடும்ல, இப்போ எனக்கும் தெரியும்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னோடது. அப்போ எதெல்லாம் எனக்கு பாசிட்டிவாக இருக்கோ அதை மட்டுமே நான் யூஸ் பண்ணுவேன், இதுதான் என்னோட க்ரோத்து.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட எண்களில் இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் அதை சேவ் பண்ணிட்டீங்கன்னா, அப்பா எனக்கு இந்த எனக்கு இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட வந்துடும், ஆனால் படக்கூடாது. எனக்கு இந்த நேரத்தில் வாய் உளறிடும், ஆனால் உளரக்கூடாது. எனக்கு இந்த நேரத்தில் கோபம் வரும், ஆனால் இப்போ ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் நீங்களே அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா பாசிட்டிவ் மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து மேக்னெட்டாக மாறிடுவோம், இல்லைன்னா நம்ம வந்து மைனஸ் ஆகிடுவோம். இதுதான் ஏற்ற இறக்கம் சொன்னீங்களே, ஏற்ற இறக்கம். இது காரணம் என்னென்னா நம்மளோட ப்ளஸ்ஸை மட்டும் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். சித்தராக இருந்தாலும் பூமியில் பிறந்தவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு நம்பரில் தான் பிறந்திருப்பாங்க, கரெக்டுங்களா? அவங்களும் சில விஷயத்தை மேனேஜ் பண்ணி ப்ளஸ்ஸை மட்டுமே யூஸ் பண்ணனால தான் நமக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் கிடைச்சாங்க. எல்லாரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம்னு யாரெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்ட் நெகட்டிவ் கேரக்டரிஸ்டிக்ஸ் உள்ளே இருக்கும்.
கிடையாது.
ஆனால் அதை அவங்க கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும், அதை முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதை எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னா எண் கணிதத்தில் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த எண்ணில் பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க?
எட்டு பதினேழு இருபத்தி ஆறு எல்லாம் எட்டுக்கு உரியவர்கள். இவர் வந்து சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எளிதாக பழகக்கூடிய நபர்கள், ரொம்ப எளிமையாக பழகிடுவாங்க, யார்கிட்ட வேணால் பழகுவாங்க. நட்புறவு வந்து நீடிக்கணும்னு வச்சுப்பாங்க. ஃபேமிலிலெல்லாம் பயங்கர பாண்டிங் இருக்கும் இவங்களுக்குலாம், ஃபேமிலிலெல்லாம் நிறைய பாண்டிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான ஒரு ஈடுபாடு ஏற்படக்கூடிய, ஆன்மீகம்னா நான் சொல்கிறது ரிலீஜியஸ் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமாக ஆன்மீக பற்று ரொம்ப அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. இந்த எட்டு இருக்கவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இருக்கிற எண்கள்லேயே ரகசியம் சொன்னால் வெளியே வராத ஒரே எண் எதுனா எட்டு தான். ஏன்னா எட்டு ரகசியம் நிறைந்தவர்கள். இதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. என்ன நடந்தாலும் அந்த ரகசியம் வெளியே வராது. அவங்களுடைய மறைவுக்கு பின் கூட அந்த ரகசியம் வெளியே வராது. ரகசியம் நிறைந்தவர், எதை எப்போது எப்படி செய்வார் என்று யாருக்கும் தெரியாது. புரியாத புதிராகவே இருக்கக்கூடிய எண் வந்து எட்டு தான். சரிங்களா? இப்போ நீங்கள் அவங்க கிட்ட போய் ஒரு ரகசியம் எட்டுன்னு தெரிஞ்சுட்டு ஒரு ரகசியம் சொல்றீங்கன்னு வச்சு சொல்லிட்டீங்கன்னா கவலை வேணாம் உங்களுக்கு. சரிங்க. பெண்ணாக இருந்தாலும் அந்த ரகசியம் காக்கப்படும். எட்டாக இருந்துச்சுன்னா பெண் அவ்வளோ சீக்கிரத்தில் ரகசியம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் எட்டு இருந்துச்சுன்னா உள்ளே வச்சுருப்பாங்க.
ஸோ அப்போ அவங்க தைரியமாக சொல்லிடலாம், அவங்க கிட்ட இருந்து வெளியில் லீக்கே ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நபர்கள் அவங்க. கடவுளுக்கும் உலகிற்கும் மதத்திற்கும் உள்ள தொடர்பை ஆராய்ந்து சொல்லக்கூடிய ஆற்றல் அவங்க இருக்கும். கடவுள்னா என்ன, மதம்னா என்ன, உலகம்னா என்ன, இதுக்கு என்ன க கனெக்டர் கனெக்ட் எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, எப் என்ன மாதிரிலாம் கனெக்ட் ஆகிருக்கு, என்ன சொல்ல வராங்க, இது மாதிரி ஆராய்ச்சிகள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்கக்கிட்ட இருக்க ஒரு மைனஸ் என்னென்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது தாழ்மையான எண்ணம், தனிமை உணர்ச்சி. இப்போ வந்து நம்ம போய் சொன்னால் ஏற்றுப்பாங்களா, நம்ம இதில் போய் நின்னா நமக்கு மதிப்பு கொடுப்பாங்களா, இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா இப்படின்னு என்னென்னா நிறைய இடத்துல போகாமே நின்றுடுவாங்க. அப்படியே லேக் ஆகிடும். அப்படியே வருவாங்க, ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த தாழ்மையான எண்ணம், தனிமை உணர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிற எண்ணிலே வந்து எட்டுக்கு தான். ஸோ அவங்களுக்கு நம்ம என்னென்னா ஒரு புஷ் கொடுத்துட்டோம்னா, ஒரு புஷ் கொடுத்துட்டு உங்களால் முடியும் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு ஒரு புஷ் கொடுக்க ஆரம்பிக்கும் போது, இல்லைன்னா அதுக்கு புஷ் கொடுக்குற மாதிரி எண்கள் நம்ம கூட அந்த பிறந்த தேதியில் இருக்கும், இல்லைன்னா அது மாதிரி ஏதாவது எண்களை நம்ம நபர்களை யாராவது கூட வச்சுக்கிட்டோம்னா இந்த எட்டை வந்து நம்ம ஈஸியாக புஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ தன்மையாக எளிமையாக சிம்பிளாக பழகக்கூடிய ஆன்மாக்கள் பார்த்தீங்கன்னா எட்டில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இவங்க எந்த விஷயம் முயற்சி பண்ணாலும், எந்த விஷயம் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் போட்டாலும், என்ன முயற்சி பண்ணாலும் சற்று தாமதத்திற்கு பின்னர் தான் வெற்றி கொடுக்கும்.
சிறப்பு.
சரிங்களா? ஆனால் அந்த தாமதத்திற்கு பிறகு வெற்றி கொடுக்கும்ன்றதை அடி ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். ஆனால் அந்த தாமதத்தை பொறுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஓ மூணு மாதம் ஆகுன்றாங்களா, ஆறு மாதம் ஆகுன்றாங்களா அப்படின்ட்டு என்ன ஆகும்னா ஸ்கிப் ஆகிடுவாங்க.
ஓ, அவங்களுக்கு பொறுமை இருக்காதுன்னு சொல்லுங்க.
பொறுமை இருக்குது, ஸ்கிப் ஆகிடுவாங்க.
ஓகே ஓகே.
ஓ நம்மளுக்கு கிடைக்காது, ஏன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ
இல்லை ரெண்டு, இப்போ நானும் எட்டும் அப்ளை பண்ணுறோன்னு வச்சுங்களேன், இப்போ நீங்களும் எட்டும் அப்ளை பண்ணுறீங்க, மூணும் எட்டும் அப்ளை பண்ணுதுன்னா மூணுக்கு உடனே கிடச்சிரும்.
ஆ ம்
ஆனால் எட்டுக்கு லேட்டாகி கிடைக்கும். அப்போ அது பார்க்கும், இவங்களுக்கு கிடச்சிருச்சு, அவங்களுக்கு கிடச்சிருச்சு, நம்மளுக்கு கிடைக்கலையே. எதுவாக இருந்தாலும்மா அவங்க எது பண்ணாலும் சரி அது கொஞ்சம் இழுக்கும், ஆனால் வெற்றி உறுதி. ஸோ இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். எட்டில் பார்க்குறவங்களா இருந்தால் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வெற்றி கனி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா
எது நடந்தாலும் அது இழுக்கும், ஒரு வலியும், ஆமாம் ஒரு வலியும் ஒரு வேதனையும் கொடுக்கும், வேதனை கொடுக்கும்.
பொறுமையா பொறுமையா இருக்கணும்.
என்னடா இது நமக்கு நடக்கலையே, ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அது ஒரு தெய்வீக எண்ணுன்னு சொல்லலாம். இப்போ எட்டை எல்லாம் வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க, சனின்னா இப்படி அப்படி இப்படி அப்படி.
ஆமா, எட்டு அப்படின்னு சொன்னாலே இப்படி சுத்தி போயிட்டு வரும், அந்த நம்பரே வந்து சுத்தி வளர்ச்சி இருக்கும் நிறைய வேற.
ஆமாம், நம்பரே வந்து தலைகீழா தலைகீழாக எழுது, மேலே தான் முடியும், மேலே ஆரம்பித்து மேலே முடியும், மற்ற எண்கள்லாம் மேலே ஆரம்பித்து கீழே முடியும்.
ஆ ஆமா ஆமா. கீழே
ஆனால் எட்டு என்பது ஆன்மீகத்துக்கான எண்ணா இருக்கலாம், தெய்வீக எண்ணுன்னு கூட நம்ம சொல்லலாம் எட்டை.
ஓ
அது இல்லாமல் எட்டுக்கு ஒரு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணும்போது நிறைய பேர் யோசிப்பேன், சார் நமக்கு வந்து எட்டு வராமல் போயிருச்சு எல்லாம் யோசிப்பேன்.
ஆஹா.
ஏன்னா மறைவுக்கு பின் எட்டு வச்சிருக்கவங்களோட பெயர் வந்து கண்டிப்பாக பேசப்படும்.
சிறப்பு.
அது குடும்பமாக இருந்தாலும் ஒரு ஒரு ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷனுக்கு பேசுவாங்க மறைஞ்சதுக்கு அப்புறமும்.
ம்.
இல்லை வந்து ஒரு சமூகமாக இருந்தாலும் பேசக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. ஆனால் பேசக்கூடிய விஷயம் நல்லதா கெட்டதான்றது அது எட்டுக்கிட்டு தான் இருக்குது.
ஓ
ஏன்னா காந்தியும் நம்ம பேச, காந்தினா இவங்க எல்லாருக்கும் தெரியும், காந்தியோட ஹிட்லர்னா உலகத்தில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும். சரிங்களா? இவர் இதில் ஃபேமஸ் ஆனார், அவர் கொடூரத்தில் ஃபேமஸ் ஆனார். அப்போது எதுலேயோ ஒன்றில் அவங்க வந்து பேசப்படுவாங்க. ஆனால் என்னன்றது அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும், எட்டு மட்டும்.
ஆஹா.
ஸோ நல்ல ஒரு எண், நல்ல ஒரு தெய்வீக தன்மை கொண்ட ஒரு எண்.
இவங்க நிறைய அந்த ஃபினா அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான விஷயங்களில் பயணிப்பாங்க. அப்புறம் வந்து இந்த printing and pub printing and பப்ளிஷிங்லாம் இருக்கு இல்லையா, ப்ரெஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிரிண்டிங் செக்மெண்ட்டில் நிறைய இருப்பாங்க.
ஆமா.
சிமெண்ட்ஸு, இந்த மணல், சாரி செங்கல், சிமெண்ட்ஸு, இந்த மாதிரி துறைகள், அயன் அண்டு ஸ்டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு, அந்த மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி iron and iron fabrication, S S fabrication, steel, அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிகேஷன்ஸ் பண்ணுறது, அக்கௌண்ட்ஸு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி துறைகள் எல்லாமே இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும்.
ம்.
அதெல்லாம் பணம் கொழிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டு. ஆனால் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எட்டு அதில் இருப்பாங்க. இன்னொன்றுன்னா அரசியலும் நல்லாவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வைப்ரேஷன்ஸ் இருக்குது.
ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த தேதியில பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க?
ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு அப்படின்னா அது ஒன்பது ஒன்பது ஆதிக்கம். அதை வந்து செவ்வாயோட கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த நம்பர் தான் இருக்கிற நம்பர்லேயே தைரியம், போராட்டம் அப்படின்ற ஒரு போர்க்குணம் அப்படின்றது வந்து ஒன்பது தான் இருக்கிறதுலே. இப்போ ஒரு ஏதாவது எங்கேயோ ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா முதல் போய் தடுக்க ஆள் பார்த்தீங்கன்னா ஒன்பது தான் இருப்பாங்க.
பஞ்சாயத்து போர்டு தலைவர்.
பஞ்ச இல்லை பஞ்சாயத்தே நடக்குது, ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், அதை போய் விளக்குறது, அந்த தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா இது தைரியத்துக்கான என்னன்னு சொல்லுவாங்க இல்லையா.
ஆ. ஆ.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முன்னாடி போய் ஃபஸ்ட்டு நிற்கிறது யாருன்னா இந்த ஒன்பது நம்பர் இருக்கவங்க கண்டிப்பாக இருப்பாங்க.
ஓகே.
சரிங்களா? ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா ஒன்பது, நான் சொல்கிறது எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு நம்பருக்கு மட்டும் ஒரு இடத்துல இருந்தா ஓகேங்களா. ஸோ இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி விஷயங்கள், அரசியல் மேஜராக நீங்கள் எல்லா பிரபலங்களுடைய எண்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒன்பது இருக்கும். அரசியலில் நான் சொல்கிறேன் மேஜராக. ஸோ அரசியல் ரிலேட்டடு. இதே மாதிரி வந்து அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அதாவது சர்ஜன்னு சொல்லுவோம் இல்லையா, சர்ஜன், இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, தடயவியல் துயர் துறை, அதுக்கப்புறம் பிளட் பேங்க்ஸு, இந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க வந்து தைரியம் அதிகமாக இருக்கும், தங்கள் சொந்த எண்ணங்களின்படியே செயல்பட விரும்பக்கூடிய நபர் இவங்க. ஸோ பிறரது அறிவுரைப்படியோ கருத்துக்களின்படியோ செயல்படுவது பிடிக்கவே பிடிக்காது. சரிங்களா? நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் செய்வேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க.
ஆஹா.
சரிங்களா? ஸோ அவங்களோட எண்ணமே அப்படி தான் இருக்கும். என்ன என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு கொஞ்சம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கு மிக சரியான உதாரணம் ஒம்பது நம்பரில் ஒம்பது தான். முகத்திலே கண்டுபிடிச்சிடலாம், இவர் கோபமாக இருக்காரா, சந்தோஷமாக இருக்காரா, இல்லை வந்து துன்பமாக இருக்காரா, துக்கமாக இருக்கா, மூஞ்சி வந்து காமிச்சு கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க. நிதானம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், படபடப்புடன்னு பேசுவாங்க, படபடப்பாக பேசுவாங்க. இவங்கக்கிட்ட என்ன ஒரு விஷயம்னா, இவங்க அன்புக்கு மிக இயங்கக்கூடிய நபர். என்னதான் தைரியம் போராட்ட குணம் இருந்தாலும் இவங்க எங்கே போனாலும் துணைக்கு ஒருவரையோ இருவரையோ அழைத்து செல்லாமல் இருக்க மாட்டாங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்க கடைக்கு போனால் கூட யாரையாவது ஒருத்தர் கூட கூப்பிட்டு போகிறாங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒம்பது தான் அதிகமாக இருக்கும். ஏன் இவ்வளோ தைரியம் இருந்தாலும் ஒருத்தரோ ரெண்டு பேரும் அவங்க கூட துணைக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அன்புக்கு மிக இயங்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு வந்து குழந்தைத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெகுளித்தன்மை வந்து அதிகமாக ஒன்பதுக்குள்ளே இருக்கும். ஆனால் வெளியில் முரடனா இருக்கும், பார்க்கும் போது அப்படி இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து இந்த குழந்தைத்தன்மை வெகுளித்தன்மை அதிகமாக இருக்கும். அன்புக்கு மிக இயங்கக்கூடிய அவங்களெல்லாம் அன்பு செலுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அடிமையாயிடுவாங்க நமக்கு. இந்த ஒன்பதுக்காரங்களுக்கு நம்ம அபரிமிதமான அன்பை கொட்டணும்னா எகிப்திய அடிமைன்னு சொல்லுவாங்க. சாதாரண அடிமை இல்லை, ஈஜிப்ட்லலாம் எப்படி இருந்தாங்க ஸ்லேவ்ஸு, அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் முழு அதிகாரத்தையும் கொடுத்தா சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. இல்லைங்க நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணுங்கள், நான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணால் அந்த வேலை கண்டிப்பாக சொதப்புவாங்க. இது அவங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ ஒன்பது என்பது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எண். ஸோ அன்பு ரொம்ப ஒரு முக்கியமாக பார்ப்பாங்க. சொந்த எண்ணங்களின்படி செயல்படக்கூடிய விரும்புவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஷியல் ஆர்க சோஷியல் தாட்டு, தேசப்பற்று, தேச சேவை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து நைனுக்கு இருக்கும். இவங்க வந்து பெரும்பாலும் ரியல் எஸ்டேட்ஸில் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்ஸு, பாலிட்டிக்ஸில் இருப்பாங்க. இவங்க வந்து இந்த ஹார்ட்வேர்ஸு, எலக்ட்ரிக்கல் மாதிரி பிஸ்னஸஸில் இருப்பாங்க. உணவில் கூட இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் தான் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக rental income, real estates, hostels, accommodations இந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் வந்து இந்த செக்யூரிட்டி சேஃப்டி சர்வீசஸ்ஸு, ஸோ அந்த மாதிரி செக்யூரிட்டி சர்வீசஸ்ஸு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமான வந்து ஒரு போனாங்கன்னா அவங்க ரொம்ப அழகாக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்டராக இருந்தால் கண்டிப்பாக இதில் சர்ஜன் ஒன்பது பார்த்தீங்கன்னா சர்ஜனாக விரும்பும். பிளட் பேங்க்ஸ் ரன் பண்ணுறது, இல்லை பிளட்டு டொனேஷன் அந்த மாதிரி ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணி அது மாதிரி கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். அது கூட வேறு என்னென்ன நம்பர் சம்மந்தப்பட்டிருக்குன்னு பார்த்து அதை கரெக்டாக எடுத்துட்டோன்னா அவங்களோட ஃபீல்டை வந்து இப்போ ரியல் எஸ்டேட்ஸ் அப்படின்னா அதில் நிறைய இருக்குது. அதில் எது இவங்களுக்கு கரெக்டாக சரி வரும் அப்படின்றத மற்ற எண்களும் தொடர்புடைய எண்களை பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். இது நான் சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே ஒன்று டு ஒன்பது ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸை நான் சொல்கிறேன். ஆனால் அது இல்லாமல் இன்னும் இப்போ ஒன்னோட நாலு இருக்குது, ஒன்னோட ஆறு இருக்குது, ஒன்னோட எட்டு இருக்குது அப்படின்னா இதுவும் அதுவும் மிங்கிள் ஆகும்போது நம்ம அப்படியே சொல்ல முடியாது, அதை வேறு மாதிரி தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இதுதான் ஒன்பதுக்கான முக்கியமான தன்மைகள்.
சிறப்பு. ஒன் ஒன்னுலேருந்து ஒம்பது வரைக்கும் எந்தெந்த நண்பர் நம்பரில் பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க, ஸோ அவங்க என்னென்ன விஷயங்களை மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.